ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்பொங்கல் செய்ய ஒரு கிளாஸு பச்சரிசி, கால் கிளாஸ் சிறுபருப்பு, தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இந்த மாதிரி வெண்பொங்கல் நல்லா கொழையா வேக வச்சுக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி, மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சு. தாளிச்சதை இதில் கொட்டிக்கோங்க. சுவையான டேஸ்டான வெண்பொங்கல் ரெடி. வெண்பொங்கல் சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கத்திரிக்காய், கொஞ்சம் ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் பொடியாக நறுக்கிய ரெண்டு தக்காளி, தேவைக்கேற்ப தண்ணி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சத்தோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெண்பொங்கல் சாம்பார் ரெடி. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி. டேஸ்டான பொங்கல் சாம்பார் ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.